இந்த ஜூபிட்டரோட புகைப்படத்தை நல்லா பாருங்க. அதுல ஒரு பிளாக் கலர்ல ஏதோ ஒரு பிளாக் ஸ்பாட் இருக்குது மாதிரி உங்களுக்கு தெரியும். யாரோ ஜூபிட்டருக்கே சூடு போட்ட மாதிரி ஒரு தடம் இருக்குதுல்ல. ஆனா நிறைய பேர் நினைப்பீங்க இதை பார்த்த உடனே இது ஜூபிட்டருக்கு இருக்கக்கூடிய அந்த ரெட் ஸ்பாட் சொல்லுவாங்களப்பா, அதுதான்ப்பா இது, நீ பழைய போட்டோ கட்டுறதுனால பிளாக் கலர்ல தெரியுது அப்படின்னு நினைப்பீங்க. பட் ஜூபிட்டர்ல இருக்க இந்த தடம் அது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல விண்வெளியில ஒரு அதிர வைக்கும் நிகழ்வு நடக்க போகுது. இந்த நிகழ்வை எப்படியாச்சும் நம்ம நேரா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டைம்ல இருந்த ஹபிள் மாதிரியான பல டெலஸ்கோப்களை ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூ நோக்கி நிலைநிறுத்தி ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க எல்லாரும் அந்த டெலஸ்கோப்புகள்லாம் எங்க பாயிண்ட் அவுட் பண்ணி எதை நோக்கி வச்சாங்கன்னா நம்ம பெரிய அண்ணன் ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லப்படுற வியாழன் கிரகத்தை நோக்கி தான். எதுக்காக விஞ்ஞானிகள் இந்த விஷயத்தை பண்ணாங்க அப்படின்னா அந்த டைம்ல ஜூபிட்டர் மேல ஒரு மிகப்பெரிய விண்கல் தாக்குதல் அப்படிங்கிறது நடக்க போகுது. அது நடக்கும்போது ஜூபிட்டர் மேல பல லட்சம் அணுகுண்டுகளை போட்டா எந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்குமோ அதே மாதிரியான இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்குன்னு அப்பவே கணிச்சிருந்தாங்க. விண்வெளியில் நடந்த இந்த அதிரவைக்கும் நிகழ்வை சயின்டிஸ்டுங்க Shoemaker-Levy nine அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இந்த நிகழ்வை சயின்டிஸ்டுங்க நேரிலேயே பார்த்தது மட்டும் இல்லாம அன்னைக்கு மக்களிடையிலையும் பெருசா பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா ஜூபிட்டரே அவ்வளவுதான் அழிய போகுது அப்படின்னு கூட பேசிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட இந்த ஈவெண்ட்ல ஜூபிட்டர்ல அந்த விண்கற்கள் எப்படி மோதுச்சு, என்ன மாதிரியான விஷயங்களை வச்சு சயின்டிஸ்டுங்க முன்கூட்டியே இதை கண்டுபிடிச்சாங்க, இது சம்பந்தமான முழு விளக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறதுலேயும் ஆர்வமா இருந்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம சேனல்ல வரக்கூடிய அந்த ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ மிஸ் பண்ணாம பாக்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.